கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் உள்ள பயண பொதிகள் பகுதிக்கு அருகில் இன்று 9 மில்லிமீட்டர் தோட்டா ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா தரை உதவி பணிப்பெண்ணால் இது அவதானிக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக இன்று 10ஆம் திகதி அதிகாலை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுகுறித்து போலீசார் அப்பெண்ணிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். இந்த தோட்டாவை மேலதிக விசாரணைக்காக ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்புவதற்காக நடவடிக்கைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் முன்னெடுத்துள்ளனர். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் விஜயம் மேற்கொண்டு இன்று 10ஆம் தேதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க Dubai இல் நடைபெறும் 2025 உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டிலும் உரை நிகழ்த்தியுள்ளார். எதிர்கால நோக்கிலான பிரவேசங்கள், தொழில்நுட்ப புத்தாக்கம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தும் கருத்தாடலை ஏற்படுத்த உலக தலைவர்களை ஒரே மேடையில் அமர்த்துவதே உலக தலைவர்கள் மாநாட்டின் முக்கிய நோக்கமாகும். இந்த மாநாட்டில் மனித சமூகம் தற்காலத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், எதிர்கால முன்னேற்றங்கள், புதிய வாய்ப்புகள் தொடர்பில் நாடுகளுக்கிடையில் கருத்து பரிமாற்றிக் கொள்ளப்பட உள்ளதுடன் இதில் 150 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி 4000த்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கவிருக்கும் பல நாட்டு தலைவர்கள் மற்றும் அரசாங்க பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யான் ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு சந்திப்பும் இதன்போது நடைபெறவுள்ளதுடன் அதனூடாக இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு துறை சார்ந்த ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளவும் இலங்கை அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. இந்த 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் உபஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமையும் சந்திக்க உள்ளார். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, வலுசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் முன்னணியில் உள்ள உலக நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரிகள் பலருடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாட உள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆகியோரும் இந்த விஷயத்தில் இணைந்துள்ளனர். இலங்கையில் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்தடை சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. உலகின் பல்வேறு முக்கிய ஊடகங்களில் இலங்கையில் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்சார தடை குறித்து செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. குரங்கினால் இலங்கையில் ஏற்பட்ட மின்தடை என்ற பொருளில் பல்வேறு சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. நாடு முழுவதிலும் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்சார தடைக்கு குரங்கு ஒன்று காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.
APB News, Dim Sum Daily, Hong Kong, the Brussels Times, News 18, the Peninsula Qatar, CNBC Kyo English, the Business Standard, Vanguard newspaper, Bestopes Vion, the Straits Times உள்ளிட்ட பல்வேறு ஊடகங்களில் குரங்கினால் இலங்கை முழுவதிலும் மின்தடை என்ற அடிப்படையில் செய்தி தலைப்பிடப்பட்டு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. காசாவை வாங்குவதற்கும் சொந்தமாக வைத்திருப்பதற்கும் உறுதி பூண்டிருப்பதாக ட்ரம்ப் புதிதாக கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள மற்ற நாடுகளுக்கும் கட்டமைப்பு முயற்சியில் உதவ முடியும். நாங்கள் பலஸ்தீனியர்களை கவனித்துக் கொள்வோம், கொல்லப்படாமல் பார்த்துக் கொள்வோம். எதிர்கால வளர்ச்சிக்கு காசாவை ஒரு நல்ல தளமாக மாற்றுவோம் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.